அனைவருக்கும் AGNI Tutorial சார்பாக வணக்கம். இந்த வீடியோவில் chapter number four moving charges and மேக்னட்டிசம்ல exercise question four point one தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொஸ்டின் ரீட் பண்ணிக்கலாம். சர்க்குலர் காயில் சர்க்குலர் காயில் கொடுத்துருக்காங்க. கன்சிஸ்டிங் ஆஃப் ஹண்ட்ரட் டர்ன்ஸ் கொடுத்துருக்காங்க. Each turns radius radius is nothing but eight centimetre கொடுத்துருக்காங்க. Carries a current of point four ampere கொடுத்துருக்காங்க. கொஸ்டின் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, what is the magnitude of magnetic field at the center of the coil வந்து கேட்டிருக்காங்க. சென்டர், காயிலுடைய சென்டர். ஸோ நம்ம பயர் சாவர்ட் லெவலில் சர்க்குலர் லூப் ஆக்சியல் லைன் டெரிவேஷன்லேயே நமக்கு வந்து ஸ்பெஷல் கேஸில் டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். இதுதான் வந்து சர்க்குலர் லூப் அப்படின்னா, so it has some radius capital letter R. So we are going to take a point P at distance x. இப்போ நமக்கு x equal to zero அப்படின்னா, ஸோ மேக்னெட்டிக் ஃபீல்டு வந்து ஃபார்முலா நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். So mu naught I divide by two R அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஃபார்முலா கிடைச்சிருக்கும். ஸோ இந்த ஆறுங்கிறத என்ன அப்படின்னா, இந்த ஸ்மால் கரண்ட் எலிமெண்ட்டுக்கும் பாயிண்ட் பிக்கு உள்ள டிஸ்டன்ஸ், இந்த ஆறு தான் நம்ம இங்கே எடுத்திருக்கோம். இப்போது கிவன் இன்ஃபர்மேஷன் ஐடென்டிஃபை பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஃபார்முலாவை எப்படி ரீமாடிஃபை பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ கிவன் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, number of turns capital letter N is equal to hundred. அதுக்கப்புறம் radius is equal to eight centimetre. நம்ம சென்டிமீட்டரில் ஒர்க் அவுட் பண்ணக்கூடாது, எஸ்ஐல தான் பண்ணணும். ஸோ அதை மீட்டராக மாற்றிக்கலாம். So ten power minus two metre. அதுக்கப்புறம் current is equal to zero point four zero ampere. So அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா, மேக்னெட்டிக் ஃபீல்டு அட் சென்டர் வந்து கேட்குறாங்க. ஸோ மேக்னெட்டிக் ஃபீல்டு அட் சென்டரில் நமக்கு மியூ not constant, ஐ தெரியும், ஆர் கொடுத்துருக்காங்க, ரேடியஸ் கொடுத்துருக்காங்க, நோ ப்ராப்ளம். ஸோ நமக்கு இப்போ என்ன பாயிண்ட் அப்படின்னா, இந்த எண் வந்து எதுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு யோசிக்கிறோம். ஸோ நம்ம டெரிவேஷன் நம்ம இருப்போம் அப்படின்னா, ஒரே ஒரு சர்க்குலர் டெரிவேஷன் தான் பார்த்துருப்போம். அது வந்து இப்போ ஹண்ட்ரடாக இருந்தது அப்படின்னா, ஸோ அந்த ஃபார்முலாவை நம்ம ரீமாடிஃபை பண்ணுறோம். Magnetic field is equal to mu naught capital letter N I divided by two R. இப்போ ஆறுங்கிறது தான் டிஸ்டன்ஸ். இப்போ நம்ம சென்டரில் கேட்டிருக்கிறதுனால இப்போ ரேடியஸும் ஆரும் நமக்கு ஒரே வேல்யூ தான். இப்போ நம்ம சப்ஸ்டியூட் பண்ணலாம் வேல்யூவை. இப்போ மியூ நாட் அப்படின்னா நமக்கு தெரியும் four pi into ten power minus seven, என்னங்கிறது ஹண்ட்ரட், ஐங்கிறது zero point four zero divided by two into radius கொடுத்துருக்காங்க eight into ten power minus two. இதுதான் நமக்கு கொடுத்துருக்கிற டாஸ்க். ஸோ நான் கேன்சல் பண்ணுறேன் டூ. இதை இதையும் கேன்சல் பண்ணோம் அப்படின்னா ஃபிஃப்டி, இதை இதையும் கேன்சல் பண்ணோம் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ். ஸோ நமக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும் அப்படின்னா twenty five into five zero point four zero so into ten power minus seven. இதை நான் மேலே கொண்டு வரேன். இப்போ டென் பவர் ப்ளஸ் டூவாக மாறிடும். கரெக்டுங்களா? ஸோ இது எல்லாமே நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒர்க் அவுட் பண்ண போகிறோம். இப்போ நான் டென் பவர் ப்ளஸ் டூவை என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஹண்ட்ரடாக நான் எழுதிக்கிறேன். Twenty five five into zero point four zero into hundred into ten power minus seven. ஓகேங்களா? இப்போது டென் பவர் ஜீரோவை sorry zero point four zero நான் மல்டிப்ளை பண்ணால் என்ன ஆகும்? ஃபோர் டைம்ஸ் ஆயிரும். கரெக்டுங்களா? ஓகேவா? இப்போது ஜீரோ பாயிண்ட் ஃபோருங்கிறதாகும், அது ஃபார்ட்டி ஆயிரும். அப்போது twenty five into forty into five into ten power minus seven. Twenty five into four அப்படின்னா ஹண்ட்ரட். இப்போ ஃபார்ட்டி அப்படின்னா நமக்கு தௌசண்ட். அப்போ டென் பவர் த்ரீ ஆயிரும். கரெக்டுங்களா? இப்போ five into ten power minus seven into ten power three. So five into ten power minus four. So ஃபைவோட value நமக்கு தெரியும் three point one four. So ஃபைனலாக நமக்கு மேக்னெட்டிக் ஃபீல்டு வேல்யூ என்ன அப்படின்னா three point one four into ten power minus four tesla. Unit வந்து கம்பல்சரியாக மென்ஷன் பண்ணணும். So magnetic field at centre வந்து பார்த்தோமா அப்படின்னா three point one four into ten power minus four tesla. இதுதாங்க ஆன்சர். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.